தமிழ்நாட்டில் ஆதரவற்ற பெண்களுக்கு தலா நாற்பது நாட்டு இன கோழி குஞ்சுகள் மானிய விலையில் வழங்கப்படும் என அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் அறிவித்துள்ளார். சட்டப்பேரவையில் கால்நடை பராமரிப்பு துறையின் கீழ் புதிய அறிவிப்புகளை அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் வெளியிட்டார். அதில் விலங்குகளில் இருந்து மனிதர்களுக்கு பரவும் கொடிய நோயான வெறி நாய்க்கடி நோயினை தடுப்பதற்காகவும் மனிதர்களுக்கிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காகவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். அதன்படி ஒருங்கிணைந்த சுகாதார திட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டில் ஐந்து லட்சம் செல்ல பிராணிகளுக்கு வெறி நாய்க்கடி நோய் தடுப்பூசி போடப்படும் என அறிவித்தார். மேலும் கால்நடை நிலையங்களில் நவீன நோய் அறியும் கருவிகளை கையாளுவதற்கென நானூறு கால்நடை மருத்துவர்களுக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சி அளிக்கப்படும் எனவும் அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் அறிவித்துள்ளார். மேலும் தமிழகத்தில் ஆதரவற்ற முப்பத்தெட்டாயிரத்து எழுநூறு பெண் பயனாளிகளுக்கு தலா நாற்பது நாட்டின் கோழி குஞ்சுகள் வழங்கப்படும் என்றும் அறிவித்தார். விசைப்படகுகளில் டிரான்ஸ்பான் பொருத்தும் பணி நடைபெற்று வருவதாக மீன்வளத்துறை கொள்கை விளக்க குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருநூறு கடல் மைல்கள் வரை ஆழ்கடலில் மீன்பிடிக்க செல்லும் மீனவர்களை கண்காணித்திடவும் மீன்பிடிப்பில் இருக்கும் மீனவர்களுக்கு தகவல் தெரிவித்ததுடன் ஆபத்து காலங்களில் உதவிகள் புரிந்திடும் வகையிலும் இந்திய வான்வெளி ஆராய்ச்சி மையம் டிரான்ஸ்பார்டர்களை உருவாக்கியுள்ளது. இந்நிலையில் தமிழ்நாட்டில் உள்ள நான்காயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழு விசைப்படகுகளில் டிரான்ஸ்பாண்டர் பொருத்திடும் பொருட்டு இரண்டாயிரத்து முப்பத் முன்னூற்றி தொன்னூற்றி எட்டு விசைப்படகுகளில் டிரான்ஸ்பார்டர்கள் பொருத்தப்பட்டுள்ளதாகவும் மீதமுள்ள விசைப்படகுகளில் டிரான்ஸ்பார்டர்கள் பொருத்தும் பணி நடைபெற்று வருவதாகவும் கொள்கை விளக்க குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.